எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் சுப கிரகங்கள், அசுப கிரகங்கள். ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காங்க, ஜாதகத்தில் இப்படிலாம் சொல்றாங்களே, சுப கிரகங்கள்னு சொல்றாங்க, அசுப கிரகங்கள்னு சொல்றாங்க, இதை விளக்கி ஒரு வீடியோ உங்களால் போட முடியுமா அப்படின்னு ஒரு ஆத்மா கேட்டிருக்காரு. நமக்கு ஜோசியமும் பார்க்க தெரியுன்றதுனால இந்த சப்ஜெக்டை டச் பண்ணலாம் அப்படின்றதான் இந்த வீடியோட நோக்கம். பாருங்களேன், நம்ம ஒம்பது கிரகங்கள் சொல்கிறோம் ஜாதக கட்டத்தில். ஆனால் ஆக்சுவலாக ஒம்போதும் கிரகங்கள் கிடையாது. அதில் சூரியன் வந்து ஒரு ஸ்டார், நிலா சந்திரன் வந்து ஒரு நேச்சுரல் சேட்டலைட், ராகு கேது வந்து ஒரு இமேஜினரி பாயிண்ட், பாக்கி இருக்கிறது மட்டும்தான் கிரகங்கள். புதன், சுக்கிரன், செவ்வாய், வியாழன், சனி, இது அஞ்சும் தான் பிளானட். ஆனால் நம்ம சொல்லும்போது நவகிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம சப்ஜெக்ட் வருவோம். எது சுப கிரகங்கள், எது அசுப கிரகங்கள்? சுப கிரகங்கள்னா நமக்கு நன்மை செய்யறதெல்லாம் சுபம், நமக்கு துக்கம் கொடுக்கறதெல்லாம் அசுபம் அப்படி எடுத்துக்கணும். கரெக்டா? குரு, Jupiter, அது வந்து மங்களக்காரகன். ஸோ நன்மை தர்றவர், அதாவது வருமானம் வர்றது, வீடு கட்டுறது, குழந்தை பாக்கியம், இதெல்லாம் வந்து குருவோட டிபார்ட்மெண்ட்ல வந்துடும். ஸோ எல்லாம் நன்மை நடக்கிறதுனால அது வந்து நன்மை செய்யறது அப்படின்னு சொல்றோம். அடுத்தது சுக்கிரன். இங்க நம்ம வசதி வாய்ப்புகள் சொல்றோம்ல, இப்போ நிறைய வீட்டில் வந்து தங்குறதுக்கு ஒரு வீடு இருக்கும் எல்லாருக்கிட்டையும். என்ன மாதிரி வீடு இருக்கு? ஒரு வில்லா இருக்கு, ஒருத்தர் வந்து குடிசையில் இருக்காரு. இந்த தரம் இருக்குல்ல, டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, இந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப் இருக்குல்ல, அது கொடுக்கறது வந்து சுக்கிரன் தான். சில பேருக்கு வந்து சைக்கிள் தான் இருக்கும், சில பேர் பென்ஸ் கார் வச்சுருப்பாங்க. இதுதான் குவாலிட்டி ஆஃப் லைஃப்னு சொல்கிறோம். ட்ரெயினில் போகிறாங்க, சில பேர் வந்து அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டில் ட்ராவல் பண்ண வேண்டிய நிலைமையில் இருக்காங்க, சில பேர் ஏசி கோச்சில் புக் பண்ணிட்டு போகிறாங்க. இதுதான் அந்த டிஃப்ரென்ஸ். இது வந்து சுக்கிரனோட இது வசதி வாய்ப்புகளை கொடுக்கறது. ஓகேவா? அது அதனால இது ரெண்டுமே வந்து சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இது ராஜயோகத்தில் பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, சத்யுகம்ன்றது குரு தசைன்றார். ஸோ அதுதான் சத்யுகம் தான் இருக்கிறதுலே டாப் யுகங்கள்ல, அதனால அது குருவுக்கு கொடுத்துட்ற மாதிரி. திரேதாயுகம் வந்து சுக்கிர திசைன்னு சொல்றோம். ஏன்னா குரு அளவுக்கு இல்லை, அடுத்த லெவல் அப்படின்னு. இப்போ புரிஞ்சுங்களா ஏன் இதை சுப கிரகங்கள்ல கொண்டு வரோம்னு? அடுத்த சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லணும்னா சந்திரனை சொல்லலாம். ஆனால் சந்திரன் வந்து வளர்ப்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் இருக்கு. இந்த வளர்ப்பிறை சந்திரன் நல்லது, தேய்பிறை சந்திரன்றது அவ்வளவு நல்லது கிடையாது. புதன் புதன் ஆக்சுவலா என்ன சொல்லுவாங்கன்னா நியூட்ரல்னுவாங்க. ரொம்ப நல்லதானா இல்லை, ரொம்ப கெட்டதானா அதுவும் இல்லை. நல்லவர் கூட சேரும்போது ரொம்ப நல்லவன், கெட்டவங்க கூட சேரும்போது அவ்வளோதான் பண்ண முடியும். அதனால அதாவது இந்த புதன் வந்து எப்படின்னா உங்களுக்கு தெரியல, Mercury தான் சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பிளானெட்டு, கரெக்டாக கிரகம். அப்போ அது என்ன பண்ணுன்னா பக்கத்துலேயே சுற்றி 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 வரும்போது மோஸ்ட் ஆஃப் the time வந்து சூரியனும் புதனும் ஒரே பாக்ஸில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் ஜாதக கட்டத்தில். புதனால் பர்ஃபார்மே பண்ண முடியாது. அதாவது சக்தி இழந்து போன மாதிரி, என்ன சூரியனோட பவரில் அது சுத்தமாக டம்மி பீஸ் ஆன மாதிரி ஆகிடும். அது எவ்வளோதான் நல்ல கொடுக்கும், நல்ல படிப்பு, நல்ல சிந்தனை, நல்ல கிரியேட்டிவிட்டி, இதுக்கெல்லாம் வந்து புதன் காரணம். ஆனால் இது இல்லாமல் போயிடுற மாதிரி ஆகிடும் சூரியன் கூட ரெண்டு பேர் சேர்ந்து இருந்தாங்கன்னா. ஓகே, இந்த நாலும் பொதுவாக நன்மை தர்றவங்க அப்படின்னு அர்த்தம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மை வந்து குருவும் சந்திரனும். இந்த தேய்பிறை சந்திரன் அசுபந்தான், வளர்பிறை சந்திரன் சுபம் தர்றது தான். இது வந்து நியூட்ரல் பிளானட். யார் கூட கூட்டணி சேர்றாரோ அதுக்கேற்ற மாதிரி புதன் மாறும். அப்போ பாக்கி அஞ்சும் அசுப கிரகங்கள் அதில் லிஸ்ட்டில் தான் வரும். சூரியன் அதில் தான் வரும், சனி, செவ்வாய், ராகு, கேது, இந்த அஞ்சும் அசுப கிரகத்தில் வரும். ஏன் இது அசுபம்னு சொல்கிறோம்னா, துக்கம், வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வந்து இப்படியே சொல்கிறோம். அப்போது ஒரு ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்கள் சொல்கிறோம், இந்த நாலு நல்லது, இந்த அஞ்சு கெட்டது அப்படின்னு ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துக்கலாமான்னு அப்படி கிடையாது. அப்படி கிடையாது. யார் யார் எந்தெந்த வீடை ஆக்கியபை பண்ணுறாங்களோ கெட்டவன் நல்லவனாவான், நல்லவன் கெட்டவனாவான். இது நான் என்னோட ஜாதகத்தை வச்சு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். நம்ம என்ன சொல்கிறோம், குரு நல்லவன் அப்படின்றோம், டவுட்டே கிடையாது. ஆனால் என்னோட வீடு ஜாதக கட்டத்தில் இந்த பன்னெண்டாவது வீட்டில் இருக்கு. பன்னெண்டாவது வீடுன்னு என்ன சொல்றோம்னா ஹவுஸ் ஆஃப் லாசஸ்ன்னு சொல்லுவோம். அப்போது பன்னிரெண்டுல, இதெல்லாம் நான் சொல்றது பொதுவான இதுதான், ஓகேவா? பன்னிரெண்டுல குரு இருந்ததுன்னா என்ன ஆயிடும்னா சொத்து பத்து எல்லாம் அடிச்சுட்டு போயிடும் ஒரு காலத்துல. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நான் ஒரு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ராஜயோகம் ஸ்டார்ட் பண்ணா அன்றைக்கி மொத்தமாக ஆஹா ஓஹோன்னு இருந்தவன் அப்படி நெடு ரோட்டுக்கு வர்ற மாதிரி வந்துடும். அந்த நிலைமை வராமல் இருக்கணும்னா அந்த மாதிரி ஜாதகத்தில் இருக்கவங்க, பன்னெண்டாவது வீட்டில் இருக்கவங்க, குரு இருக்கிறவங்க, அந்த மாதிரி நிலைமை வராமல் இருக்கணும்னா அவங்க வந்து வேலை பண்ணுற இடம் எங்கே இருக்கணும்னா ஆன்மீகமாக அந்த மாதிரி சம்மந்தமாக சர்வீஸ் ரிலேட்டட் இண்டஸ்ட்ரியில் இருக்கணும். அப்போ வந்து அவங்க சொத்து அடிச்சுட்டு போவாது. நான்லாம் பிஸ்னஸ் தான் பண்ணேன், நான் தான் ஒரு கம்பெனியில் தான் ப்ராஜெக்ட் மேனேஜராக இருந்தேன், இப்படி தான் நான் வாழ்க்கையை நடத்தினால மொத்தமாக அடிச்சுட்டு போயிடுச்சு. என்னோட நண்பர் இருக்கார்ல, நேத்ரோதயோட ஃபவுண்டர், அவருக்கும் ஜாதகத்தில் பன்னெண்டாவது வீட்டில் வந்து குரு இருக்கு, ஓகேவா? அவர் என்ன நேத்ரோதயான ஒரு ஆர்கனைசேஷன் நடத்துறதுனால அவருக்கு ஒரு ரூபா கடன் கிடையாது, ஒரு ரூபா கடன் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு எப்படின்னா ஒரு ரெண்டு கோடி ரூபா டெபாசிட் இருக்கு. அதில் இன்ட்ரெஸ்ட்ல அங்கே இருக்க நாற்பது ஐம்பது குழந்தைகள் வாழ்ந்துட்டு போறாங்க, மக்களும் டொனேட் பண்றாங்க. அப்போ அவர் வாழ்க்கையே அப்படி நல்லபடியாக போகுதுன்னா அவர் வந்து ஆன்மீக வருமானம் தான், நம்மளது அப்படி கிடையாது, ஓகேவா? அப்போ குரு எனக்கு நல்லவன் தானே, ஆனால் இதுல பன்னெண்டுல குரு இருந்தா என்ன சொல்லுவாங்கன்னா இதுதான் அவரோட கடைசி பிறவி அப்படின்னுவாங்க பக்தியில. அதாவது ஞானி மாதிரி ஆயிடுவாங்க. கரெக்டாக வாழ்க்கை மேலே ஒரு பிடிப்பே இருக்காது. லௌகிக வாழ்க்கை இருக்கிற சொத்தெல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு வச்சுக்கோங்க, அப்புறம் நீங்கள் என்ன ஞானி ஆயிடுவீங்களா ஆட்டோமேட்டிக்காக. இதுதான் என்னுடைய வாழ்க்கையில். அப்போ குரு நல்லவர்னா நல்லவர் தான். ஏன் ஆன்மீக பக்கத்தில் வந்துட்டோம், இறைவன் பக்கத்தில் வந்துட்டோம், வாழ்க்கையை முடிச்சுட்டு நம்ம கிளம்பி போகலாம், அந்த சிந்தனைகள்லாம் வருது இல்லையா? பிறப்பு எதுக்கு எடுக்கிறோம், ஏன் பிறந்த சேர்த்து போயிட்டு இருக்கோம், இந்த மாதிரி சிந்திக்க ஆரம்பிப்போம், இறைவன் வழிக்கு வந்துடுவோம். இதெல்லாம் நன்மை தான். ஆனால் பன்னெண்டுல வந்தால் சொத்துக்கு இதெல்லாம் அடிச்சுட்டு போவோம். நீங்கள் எப்படி வேலை பண்ணுறன்ற பொறுத்து. அப்போ நல்லவன் எப்படி வில்லன் ஆரம்பிப்பாருங்க. புதன் நல்லது தான். ஆனால் என்னோட மூணாவது வீட்டில் இருக்க அந்த மூணாவது வீட்டில் வந்து புதன் புதன் வந்து நீசம். நீசம்னா என்ன? காலி. ஆனால் எனக்கு வந்து புதன் வந்து நீசபங்க ராஜயோகம் இருக்குது. அப்படின்னா என்னென்னா, புதன் ரொம்ப வீக் ஆச்சு, நீங்கள் ஸ்கூல் ட்ராப் அவுட்டாக இருக்கணும். ஆக்சுவலாக ஆக்சுவலாக எனக்கு அது நடந்தது. டுவெல்த்தில் வந்து எனக்கு வந்து நல்ல mark, ninety two ninety three percent இருந்தது எம்பிசியில். எனக்கு வந்து கண்டிப்பாக இது கிடச்சிரும், அண்ணா யூனிவர்சிட்டியே கிடச்சிரும்ன்ற மாதிரி இருந்தது அந்த காலத்தில் சொல்கிறேன் நான். நைன்டி ஃபைவ்ல முடிச்சேன் இல்லையா. நான் டோட் ஒன் போடலை, டோட் டூ போடலை. அண்ணா யூனிவர்சிட்டியில் வெறும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் ஆசைப்பட்டதுனால அது கிடைக்கல. டோட் ஒன் டோட் டூ போடலை, அதனால எதுவும் கிடைக்கல. ஒரு வருஷம் சும்மா தான் இருந்தேன் வீட்டில். ஐ மீன் நான் ஏஎம்ஐ ஒன்று படித்தேன், அதுக்கப்புறம் திருப்பி பிஇக்கு வந்தேன். அப்போ அந்த கட் பண்ணிட்டோம். எது நீசமாக இருந்ததுன்னா ராஜபாகம் இருந்ததுனால தான் திருப்பி அடுத்த வருஷம் பிஇ கிடைச்சி பிஇ படித்து பிஇ முடித்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தோம். புதன் நல்லவன் தான், ஆனால் நியூட்ரல் அப்படி. ஓகேவா? என்னோட சந்திரன் நல்லவன் தான். அவன் எங்கே உட்காந்துருக்கான்னா ஆறாம் வீட்டில் போய் உட்காந்துருக்கான். ஆறாம் வீடுன்னு கடன் ப்ளஸ் நோய். எவ்வளோ கடன் இருந்தது உங்களுக்கு தெரியும், நான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ நல்லவங்கெல்லாம் எங்கே போய் உட்காந்துருக்கான் பாருங்க. நல்லவன் வந்து குரு பன்னெண்டாம் வீட்டில் போய் உட்காந்துருக்கான், ஹவுஸ் ஆஃப் லாசஸில் போய் உட்காந்துருக்கான். சந்திரன் வந்து ஆறாம் வீட்டில் போய் உட்காந்துக்கிறான். இது வந்து என்னோட மூணாம் வீட்டில் உட்காந்து, மூணாம் வீடு வந்து என்னோட ஜாதகத்துப்படி புதனோடைய நீ என்ன சொல்றது பவரே இல்லாத ஒரு வீட்டில் போய் உட்காந்துருக்கு. ஓகே, இப்போ சுக்கிரன் இதெல்லாம் அப்படியே போயிச்சா. சந்திரனும் சொல்லிட்டேன் நான். ஓகே, புதன் சொல்லிட்டேன். சுக்கிரன் வந்து அஞ்சாவது வீட்டில் இருக்கு, நல்ல வீட்டில் தான் இருக்கு. ஓகே, அது மட்டும் தான், அதுவும் சொந்த வீட்டில் இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் பவர்ஃபுல்லாக இருக்கு. சுக்கிரன் நல்லா இருந்ததுனால தான் எனக்கு வந்து அஞ்சு கார்லாம் இருந்தது ஒரு காலகட்டத்தில், ஒரு லைஃப் ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் என்ன பிரச்சனை, அதே வீட்டில் வந்து சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்ததுனால எல்லாத்தையும் இழுத்துடுறாங்க. இது மாதிரி இதோட டெட்லி காம்பினேஷனுங்க. சனி செவ்வாய் ஒரே பாக்ஸில் இருக்கிறது, சனி சூரியன் ஒரே பாக்ஸில் இருக்கிறது, சூரியன் செவ்வாய் ஒரே பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் டெட்லி காம்பினேஷன் வச்சு செஞ்சிடும். நிறைய பேருக்கு அது மாதிரி இப்போ சனி வந்து கெட்டவன் சொல்கிறோம் பொதுவாக. பொதுவாக சனி ஏன் கெட்டவன் சொல்கிறோம்னா எல்லாத்தையும் லேட் ஆக்கிட்டே போவோம், ஸ்லோவாக நடக்கும் எல்லா காரியங்களும். தொழிலுக்கான காரகன் சனி. ஸோ பத்தாவது வீடு வந்து தொழில் ஸ்தானம்னு சொல்கிறாங்க. ஒருவேளை உங்கள் பத்தாவது வீட்டில் சனி இருக்குது, இல்லை உங்கள் வீட்டில் ஜாதகத்தில் சனி பவர்ஃபுல்லாக இருக்குன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும், வேலை பிஸ்னஸ்லாம் நல்லாயிருக்கும். என் பத்தாவது வீடு வந்து காலியாக இருக்குது.
இந்த சனி வந்து அஞ்சாவது வீட்டில் செவ்வாயோட இருக்கிறதுனால இந்த வேலையெல்லாம் இப்படிதான் நிறைய பண் ட்ரை பண்ணிட்டே இருப்போம். ஆனால் ஒன்றுமே நடக்காது. என்னென்னமோ பண்ணுவோம், முயற்சி மேலே முயற்சி, முயற்சி மேலே முயற்சி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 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 அடிச்சு விட்டுருவாங்க. செவ்வாய் வந்து வீரத்துக்கான இது, தைரியத்துக்கான இது. ஓகேவா? இது இது பாருங்க, இதெல்லாம் நல்லது. பாருங்களேன், இவங்கெல்லாம் கெட்டவங்கன்னு சொன்னாலும் வேலை இருந்தால் தான் சாப்பிட முடியும், பஸ் பிஸ்னஸ் இருந்தால் தான் நல்லா வாழ முடியும். கரெக்டாக? ஸோ வேலைக்கான காரகம் தான். அதனால தான் நம்ம என்ன சொல்றோம்னா, பொதுவாக எல்லாமே கெட்டது, அஞ்சும் கெட்டது அப்படின்னு முடிவு பண்ண முடியாதுன்னு சொல்ல வரேன். அது மாதிரி எனக்கு சூரியன் வந்து நாலாவது வீடு, அது உச்சம், ஏரிஸ்ல இருக்கு, உச்சத்தில் இருக்குது, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட். அதனால இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குது பார்த்தீங்கன்னா, நான் இது வரைக்கும் வாழ்க்கையில் எங்கெல்லாம் வேலை பண்ணியிருக்கணும், தலைமை பண்பில் தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். Leader, team team leader, project manager, இப்படிலாம் தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நம்ம கீழே ஒர்க் பண்ணியிருக்கோம், ஒரு சப்பார்டினேட் அப்படிலாம் இல்லை. எங்கே போனாலும் நம்ம போய் நம்மளை கேட்குறோம். இப்போ நம்ம யூடியூப் சேனல் நடத்துகிறோம், நம்மளுது யாரும் கேட்க வேணாம், நம்ம இஷ்டத்துக்கு நினச்சது பொறுப்போட தான் பண்ணுறோம். இது மாதிரி நம்ம யார் கண்ட்ரோல்லையும் இல்லாமல் சொந்தமாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு என்னென்னு அந்த சூரியன் உச்சத்தில் இருக்கிறனால தான். அப்போ சூரியன் கெட்டவனானா எனக்கு நல்லவன் தான். நாலாவது வீடு வந்து அம்மா, சொத்து, இதெல்லாம். அப்புறம் நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் நான் சொந்த வீட்டில் இருக்கேன். அது காரணம் நாலாவது வீடு தான். நாலாவது வீடு உச்சத்தில் இருக்குது. ரெண்டாவது வந்து எனக்கு பன்னெண்டாவது வீட்டில் குரு இருந்தாலும் அதனால தான் குரு நல்லவன்றான். குரு வந்து அஞ்சு ஏழு ஒன்பது வீடுகளை பார்க்குறான். என்னுடைய நாலாவது வீடு வந்து குருக்கு வந்து அஞ்சாவது வீடு. அது உங்களுக்கு ஜாதகட்டை பார்த்தா தான் புரியும். நீங்கள் அட்லீஸ்ட் கேள்வியோடு நிறுத்திக்கங்க. நாலாவது வீட்டில் வந்து நல்லா இருக்கு. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் நான் சொந்த வீட்டிலேயே இருந்திருக்கிறேன். நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருந்தோம் நான் ஸ்கூல் படிக்கும்போது. ஆனால் அது வாடகை வந்து முப்பது ரூபான்னு தான். அந்த வாடகை எங்கள் அப்பா தான் கட்டினார். அதனால் எனக்கு அது சொந்த வீடு மாதிரி தான். கரெக்டாக இப்போ நான் இருக்கிற வீடு சொந்த வீடு தான். ஸோ இதுக்கு காரணம் என்ன? நாலாவது வீடு நல்லா இருக்குனால தான். அந்த வீட்டில் யார் இருக்கா? சூரியன் இருக்கா. சூரியன் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கு. அதனால தான் எனக்கு வந்து இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கு. அந்த மாதிரி ராகு கேது இல்லையா? இப்போ நம்ம பாபா என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, துவாபர யுகத்தை வந்து சனியோட கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கலியுகத்தை என்ன சொல்லுவாருன்னா, ராகு தசை நடக்குது அங்கே அப்படின்னுவாரு. இப்போ எவ்வளோ வச்சுக்கோங்க, சனி தசையோட மோசம் தான் ராகு தசை. ஆனால் என் ஜாதகத்தில் வந்து லக்னத்திலே ராகு இருக்கு. ராகு என்னன்னா உங்களை வந்து பாப்புலர் ஆக்கி விடும், பேச்சு திறனை அதிகமாக கொடுக்கும். இது ரெண்டுமே நமக்கு இருக்குது. இப்போ நம்ம யூடியூப்ல இருக்கோம், ப்ராக்டிசிங் ராஜயோகிக்கு தெரியும், Premanandhan Narayanan ஒருத்தர் இருக்கிறாரு, யூடியூப்ல வீடியோ போட்டுட்டு இருக்காரு, அவர் தெரிஞ்ச ராஜயோகத்தை ஷேர் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியும். ராஜயோகி எல்லாருக்குமே தெரியும். அவளை பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்களுக்கு தெரியும். ஓகேவா? அது நடக்குது. அது சொல்வன்மை. நமக்கு எவ்வளோ பேர் காம்ப்ளிகேட்டட் சப்ஜெக்ட்டும் நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய அளவுக்கு டேலண்ட் இருக்கிறதுனால தான் நம்ம யூடியூப் வீடியோ சேனல் போட முடியுது. அப்போ அது ஒரு திறமை. இதெல்லாம் இந்த ஜாதகத்துப்படி கிடைக்கிறது தான். கேது வந்து ஞானக்காரகன். ஓகேவா? சொல்கிறேன்னா ரெண்டு லைஃப் தான். ஒன்று மெட்டீரியல் லைஃபு, ஒன்று வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப். இந்த மெட்டீரியல் லைஃப்லேருந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப் கொண்டு வர்றதுக்கு கேது காரணம் தான்.
ஓகேவா? ஸோ எனக்கு அது நடக்குது. இப்போ ஏழாவது வீடு வந்து எனக்கு கேது இருக்குது. அப்போது திருமணம் வாழ்க்கையில் என்ன ஆகும்னா, திருமண வாழ்க்கையிலேயே நம்ம வந்து ஒரு மாதிரி டிஸ்டண்ட்டாக, இப்போ பாபா எப்படி சொல்கிறார், குடும்பத்திலே இருங்க, தூய்மையாக இருங்க, எல்லாம் நமக்கு ஈஸியாக வர்றதுக்கு காரணம் அதுதான், ஏழாவது வீட்டில் கேது இருக்கலாம் தான். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள்ன்றத அழகாக இப்படி பிரிச்சிட்டாங்க. நாலு பேர் இந்த பக்கம், அஞ்சு பேர் அந்த பக்கம்னு பிரிச்சிட்டாங்க. நல்லதெல்லாம் இவங்க பண்ணுறதுனால, சுபகமாக கொடுக்கறதுனால இவங்க நல்லவங்க, வாழ்க்கைக்கு துக்கம் கொடுக்குறவங்க, கஷ்டத்தை கொடுக்குறவங்க, நஷ்டத்தை கொடுக்குறவங்க, இதனால இவங்க கெட்டவங்கன்னா சொன்னால் கூட கெட்டவன் நல்லதும் பண்ணுறான், நல்லவன் கெட்டதும் பண்ணுறான்றது தான் நான் என் ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதனால நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்துட்டு இவன் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணல, அவன் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணலன்னு நினச்சி நொந்து நூல் ஆகிறதுக்கு விட்டுட்டு எல்லாம் அவங்க அவங்களால முடிஞ்சது பண்ணுவாங்க, நம்ம நம்மளால் முடிஞ்சது பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி பண்ணிட்டு போகிறது நல்லது. ஏன்னா அந்த தம்பி கேட்டிருந்தார், இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் என்ன பண்ணுவான், யார் என்ன பண்ண மாட்டான், இப்படிலாம் கேட்டிருந்தாரு. வீடியோவாக போட்டிங்கன்னா எனக்கு மட்டும் இல்லை பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாரு. எப்போ பார்த்தாலும் நீங்கள் ராஜயோகமே போடுறீங்க, சேஞ்சுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு நீங்கள் வந்து ஜாதகத்தை பற்றியெல்லாம் சொல்லி, அதனால் அதுக்காகவாவது நீங்கள் வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த தம்பி கேட்டிருந்தாரு. இதெல்லாம் தான் காரணம் இந்த வீடியோ நம்ம போடுறதுக்கு. ஓகேவா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜாதகத்தில் இருக்கிறது வந்து இதெல்லாம் சுபம், இதெல்லாம் அசுபம் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக நம்புறீங்களா? இல்லை அவங்கவுங்க அவங்கவுங்க ரோல் ப்ளே பண்ணுறா, சில டைம் நல்லவனாக வராங்க, சில டைம் இல்லை. பாருங்க, நம்மளே பாருங்களேன், சில டைம் நம்மளே நமக்கு வந்து நல்லவனா தெரியும், சில டைம் நம்மளே நமக்கு கெட்டவனா தெரியும், நம்மளே ஒரு டியூல் பர்சனாலிட்டி இருக்கிற மாதிரி ஒரு ஒரு கிரகமும் ஜாதகத்தில் அங்கங்கே போகிற இதுக்கேற்ற மாதிரி இதாக பாருங்களேன். குரு நல்லவன் தான். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போகிறோம், உங்கள் அப்பா வந்து எக்ஸாம்பிள் பேசுவோம், அவர் வந்து எஜுகேஷன் மினிஸ்டர்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அப்போ தான் டுவெல்த்து முடிச்சு காலேஜுக்கு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த காலேஜிலும் நீங்கள் சீட் வாங்கிட முடியும். ஏன்னா உங்கள் அப்பா தான் எஜுகேஷன் மினிஸ்டர், கரெக்டாக? ஏதோ கோல்மால் பண்ணியாவது வாங்கிடலாம் வாங்கிடலாம்ல. ஆனால் உங்கள் அப்பா வந்து எக்ஸ் எஜுகேஷன் மினிஸ்டர்னு வச்சுக்கோங்களேன், இப்போ தான் நீங்கள் காலேஜுக்கு வரீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணணும்? முன்னாள் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர்கிட்ட நீங்கள் போய் யாருக்கிட்ட கேட்டாலும் ஒரு இது கேட்குறீங்க, கரெக்டாக? ரெக்கமெண்டேஷன் கேட்குறீங்க. நீங்கள் எஜுகேஷனல் மினிஸ்டராக இருக்கும்போது எப்படி நீங்கள் வேற யாருக்கிட்ட கேட்க வேண்டியிருந்தா நிலைமை எப்படி இருக்கும்? இப்போ குரு ஸ்ட்ராங்காக இருக்கும்போது எஜுகேஷன் மினிஸ்டர் மாதிரி டான் டான் டான்னு மட்டும் போயிடுவார். குரு அவரே வீக்காக இருக்கும்போது அவரால் பர்ஃபார்ம் பண்ண முடியாமல் போகும். இது எல்லாருக்கும் பொருந்தும், கெட்ட கிரகத்துக்கும் பொருந்தும், நல்ல கிரகத்துக்கும் பொருந்தும். இந்த ஏழரை சனி சொல்கிறோம் இல்லையா, அந்த சனியை வச்சு செய்யணும்னா உங்களுக்கு அந்த அஷ்டக வர்க்க பாயிண்ட்ஸ் படி முப்பது கீழே இருந்தால் தான் வச்சு செய்யும், முப்பதுக்கு மேலே இருந்தால் ஒரு வச்சு செய்யாது. புரியுதுங்களா? அதில் ஏழரை வருஷமும் ஒருத்தன் கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இதெல்லாம் ரொம்ப டீப்பான விஷயங்கள். ஸோ இது ஆர்வத்தில் கற்றுக்கிறவங்க கற்றுக்காங்க, ஓகேவா? ஸோ அதனால நான் பொதுவாக சொல்கிறேன்னா, ராஜயோகத்தில் வந்துட்டீங்கன்னா எல்லா பாரத்தையும் இறைவன்கிட்ட கொடுத்துருங்க. நம்ம ஜாதகத்தை அவர் பார்த்துப்பாரு. ஏன்னா நம்ம நினைப்பட நினைப்பட பல பிரிவுகளோட பாவத்தை அழிச்சிடும். பாருங்க, நானே பதினாறு வருஷமாக இருக்கேன் இந்த சிஸ்டமில்.
இந்த பதினாறு வருஷத்தில் எத்தனை பிறவியோட பாவம் அழிச்சிருப்போம். அப்போ நம்ம கிட்ட கண்ணு முன்னாடி இருக்கிற அந்த ஜாதக கட்டம் வந்து வேலை பண்ணுதான்னா வேலை பண்ணாது. ஏன்னா நம்ம தான் அழிச்சிட்டே வந்திருக்கோம்ல. அப்போ நம்ம ஜாதகம் வந்து துவாபரிகத்துலேயோ இல்லையா அந்த அந்த மாதிரி அந்த பக்கத்துக்கு கூட நம்ம போயிருக்கோம். நம்ம ஜாதகம் பெட்டர் ஆகிட்டு இருக்கு. இப்படி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.